இனிமேல் வந்து தமிழ்நாடு முதலமைச்சரின் பெயர் சுடாலின். எப்படி? சுடாலின்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே, அடேங்கப்பா.
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் திமுக எம்பி கனிமொழியின் படங்கள் கழிவறை ஒன்றின் கதவில் ஒட்டப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அமைதியாக்குது, ரொம்ப ரொம்ப அமைதியாக்குது, தாங்க முடியல.
உன் பேச்ச கேட்டுதான் பஞ்சாயத்தை கூட்டிருக்கோம். நம்ம ஊர் பயலுக யார் எந்த தவறு செஞ்சாலும் நீ தைரியமா சொல்லு, அதுக்குரிய தண்டனையை கொடுத்துருவோம்.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா, நீங்க பயப்படாத, பயப்படாதா.
காமராஜர் ஐயா எல்லா குழந்தைகளும் படிக்கணும்னு சொல்லிட்டு படிக்க வச்சார். அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து எல்லாரையும் குடிக்க வச்சார். இப்ப அவருடைய மகன் வந்து சுத்தமா குடிச்சு மட்டியாக்கி படுக்க வச்சார். அவர் படிக்க வச்சார், குடிக்க வச்சார், இவர் படுக்க வச்சார்.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? வரட்டா. எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
வந்து திராவிட முன்னேற்ற கழக கட்சி இருப்பதே ஒரு அவமானம்.
அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது.
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
திமுக அரசு எப்படி ஆட்சி செய்வது என்று தெரியாமல் தமிழக நிர்வாகத்தை குழப்பி கடனில் தள்ளி தத்தளிக்க வைத்திருப்பதை போன்றே விடியல் பேருந்து ஓட்டுநர்களும் எதை இடிக்கிறோம், எங்கே இடிக்கிறோம், பேருந்தில் ஏதாவது கழண்டு ஓடுகிறதா என்றெல்லாம் எந்த கவலையும் படாமல் ஓடும் வரை ஓடட்டும் என்ற கணக்கில் பேருந்தை ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
இது உனக்கு தெரிஞ்சு போச்சா?
இதுல வேற திராவிட மாடலோட முதலமைச்சர் சொல்றாரு, எல்லாத்துலயுமே நம்பர் ஒன் முதலிடம், அதுவே எங்களோட இலக்கு. கரெக்ட் தான். பாலியல் தொல்லையில முதலிடம், திருட்டுல முதலிடம், பிணவரைய பணவரையா மாத்தினதுலயும் முதலிடம், கோயில்ல ஊழல், அரசியல் ஊழல், ஊழல் இல்லாத துறையே இல்லைன்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு வந்திருக்கு. எந்த துறையில ஊழல் இல்லைன்னு வேணா நம்ம ஒரு டாஸ்க் வச்சுக்கலாம். அதுலதான் தமிழ்நாடு முதலிடமா வரணும்.
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, பதில் சொல்லுங்க.
சார், இவனை என்ன என்ன பண்ண சார்?
M Ps are uncivilized. Are we uncivilized? You look like we are uncivilized. We are uncivilized.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முன்னடா
ஒழுங்கா படிடா.
தைரியம் இருந்தால் நான் பேசும் பதிலை கேட்டுவிட்டு போக வேண்டும். உங்களுக்கு தைரியம் இருந்தால், உங்களுக்கு தைரியம் இருந்தால், தைரியம் இருந்தால் ஓடுறீங்களா?
என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க?
யாரு இவனா பெரியவன்? இவன் சில்லற பையங்க. தள்ளி உட்கார்றா. பாத்தீங்களா, சில்லறங்கிறத கன்ஃபார்ம் பண்றான்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஏன் ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல. வாங்கடா வாங்கடா வாங்கடா.
இதெல்லாம் கம்மி சொல்லப்பா, போக போக பாரு எங்க சாதனை.
திமுக அரசு வந்து பதவியேற்று அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
நான்கு வருஷம் ஆச்சு.
செம்மையா இருக்கப்பா. ஐயோ,
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
எல்லா விலையும் ஏற்றிட்டாங்க. கரண்ட் பில்லேருந்து தண்ணி வசதிலேருந்து தேவையில்லாத பஸ்ஸு நேரத்துக்கு போக முடியல. ஃப்ரீயாக விட்றேன்ட்டு ஒரு பேச்சை விட்டுட்டு எங்கள் பஸ்ஸில் நாங்கள் போக முடியுதோ? ஒம்பது மணிக்கு நிற்கிறோம், பத்தரை மணி வரைக்கும் நிற்கிறோம் தெரியுமா? பஸ்ஸுக்கெல்லாம் ஒழுங்காகவே செயலில்லை.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நியாயம் அவரு பக்கம் இருக்கு சார்.
நியாயம் அவன் பக்கம் இருக்கா?
நாங்கள் ஒரு காலத்தில் நினைச்சோம் திமுக வந்தால் நல்லா இருக்கும்ன்ட்டு. திமுக ஏன் தான் வந்ததுன்னு நினைக்கிறோம் இன்னைக்கெல்லாம்.
ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன.
என்ன பதில் கிழிச்சு விட்டாரு இவரு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் குற்றவாளிகளை கைது செய்கிறோம். இது எல்லா ஆட்சியிலும் தான் செய்யறாங்க. இதுக்கு என்ன போய் நீங்க முதலமைச்சராக இருக்க வேண்டியது?
மரியாதை போகும்டா, மரியாதை போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
முதல்வர் ஸ்டாலின் போட்டோவை ஒட்டும் ஆர்ப்பாட்டத்தில் பாஜ மகளிர் அணி நிர்வாகிகள் நேற்று ஈடுபட்டனர். அவர்களை தடுத்து நிறுத்த போலீசார் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சில இடங்களில் வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
கொலையா பண்ணிடுவேன். கொலையா? கொலை கூட பண்ணுவியா நீ? இத பத்தி யாருமே சொல்லவே இல்லையே.
நாங்க பத்து மக்கள் சேர்ந்து இந்த குளத்தூர் ஐம்பத்தி ஏழு குளத்தூர்ல நான் எரிப்பையா உன்னை எரிப்பையா நானு உன்னால முடிஞ்சாக்கு பாரியா. மு க ஸ்டாலின் மு க ஸ்டாலின் கொடுக்குற நீ இந்த மக்களுக்கு என்ன பண்ணிக்கிற?
ஐயோ மூக்குடா, ஏய் மூக்குடா, விட்றா, ஐயோ.
நல்லவன் சாவதும் கெட்டவன் வாழ்வதும் நம்ம கையில இல்ல.
பணம் கொட்டு மணி மணி காசு பணம்.
Page work. Page ஒர்க்கா?
நீங்க தான் வந்து இந்த பத்து ரூபா வாங்குறது கலெக்டருக்கு தெரியாதா? எஸ்பிக்கு தெரியாதா? டிஎஸ்பி தெரியாதா? மந்திரிக்கு தெரியாதா? யாருக்கு தெரியாது?
ஐயோ எனக்கு எதுவுமே தெரியாது. அம்மா அபிநய சரஸ்வதியே, எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. என்ன எதுலயும் கோர்த்து விட்டு போயிடாதீங்க.
தட்டி கேட்க வேண்டிய பொதுஜனங்களை அப்படி பொத்திட்டு போறதுனாலதான் இந்த அரசியல்வாதி இந்த ஆட்டம் ஆடுறாங்க. இது இந்த நாட்டினுடைய சாவக்கடியா. பி எஸ் வீரப்ப ஒரு படத்துல சரியா சொன்னார், இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
ஏன் எவ்வளவு அடிச்சாலும் சொன்ன நிக்கிறீங்க?
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற. ஹலோ, நேத்து அடிக்க வர நீங்க வரவே இல்ல.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க. சில நண்பர்.